வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். போஷன் பக்வாடா தேசிய ஊட்டச்சத்து வார விழாவினை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி இஆப குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பேரணியையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் ஊட்டச்சத்து இருவார விழா கொண்டாடப்படுகிறது. வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள் ஆகியோருக்கு போதிய ஊட்டச்சத்து உடலுக்கு தேவை. குழந்தையின் முதல் 1000 நாட்கள் இரத்த சோகை, மேலும் குழந்தைகளிடம் காணப்படும் ஊட்டச்சத்து குறைபாடுகள், எடை குறைவு, குள்ளத்தன்மை, மெழுகுத்தன்மை போன்றவற்றை மாதந்தோறும் கண்காணிக்கப்பட்டு மாவட்டத்தில் 15 வயது முதல் 49 வயது வரை 62.6% பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் இவற்றை குறைக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
எங்கே தராங்க? தர மாட்டாங்க.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.